கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபலமான பத்திரிகையின் நிருபரும் அவரோடு சேர்ந்த ஒரு கேமராமேனும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு சமயத்துல அருகில் இருக்கும் ஒரு தேசத்தை சேர்ந்த ஒரு பிரபல நடிகையை பேட்டி காணுங்கள் என்று அந்த கேமராமேனையும் வேறொரு நிருபரையும் ஒரு குறிப்பிட்ட பண்டிகையின் போது அனுப்பி வைத்தார்கள். இவர்கள் விமானத்திலே சென்று அந்த நடிகையை பலவிதமான கேள்விகளை கேட்டு பேட்டி கண்டார்கள். கேமராமேன் படம் எடுத்துக்கொண்டார். அப்பொழுது கேமராமேனிடத்திலே செய்தி ஆசிரியர் ரகசியமாக ஒன்று சொல்லி அனுப்பியிருந்தார். அந்த நடிகையை பலவிதமான போஸ்ட்களை கொடுக்க சொல்லி, நீங்கள் படம் எடுத்து வாருங்கள், கொஞ்சம் செக்ஸியாக இருக்கட்டும், பிற்காலங்களிலே நாம் அதையெல்லாம் பிரசுரிக்க ஏதுவாக இருக்கும் என்று சொல்லி அனுப்பியிருந்தார். அந்த நடிகை புது நடிகை என்பதனால கேமராமேன் சொல்லுகிறபடியெல்லாம் நின்று போஸ்ட் கொடுத்தார். இவரும் அந்த படத்தை எடுத்துக்கொண்டு வந்தார். வரும்போது அவருக்குள்ளே ஒரு உறுத்தல், பேட்டிக்கு தேவையான படங்களை எடுத்தோம், அதன் பிறகு இப்படி ரகசிய படங்கள் நிறைய எடுத்து விட்டோமே, நாம் இப்பொழுதுதானே ரட்சிக்கப்பட்டோம், தகாதவைகளை நாம் செய்வது கர்த்தருக்கு ஏற்றதல்லவே என்று உறுத்தி கொண்டே இருந்தது. ஆனாலும் அது பத்திரிகை ஆசிரியரின் பொறுப்பு என்று இவர் தன்னை சமாதானம் செய்து கொண்டு விமானத்திலே ஏறி இங்கே வந்தார்கள். வரும்போது ஒருவேளை இந்த ரீல் யாருடைய கண்ணிலும் படக்கூடாது என்பதற்காக தன்னுடைய லக்கேஜின் உள்ளே இதை ரகசியமாக மறைத்து வைத்து விட்டார். அப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கிற பிலிம் ரோல் எல்லாவற்றையும் கேமராவோடு இவர் தன்னோடு வைத்துக் கொண்டார். கடைசியாக தன்னுடைய தேசத்துக்கு சென்று இந்த பிலிம் ரோல்களை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது இவர் பேட்டிக்காக எடுத்திருந்த படங்கள், இவரோடு வைத்திருந்த படங்கள் எல்லாம் பத்திரமாக இருந்தன. ரகசியமாக மறைத்து வைத்திருந்த அந்த பிலிம் ரோல் விமான நிலையத்திலே எக்ஸ்ரே சோதனையின் போது எக்ஸ்ரே கதிர்கள் பட்டு முற்றிலும் அழிந்து விட்டது. அப்பொழுது இவர் சொன்னார், தகாதவைகளை நான் செய்யும் போது கர்த்தர் அதை முறித்து போடுகிறார். நாம் பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மை காக்கின்றார். பாவத்தினால் எதையும் சம்பாதித்து விடாதபடிக்கு கவிழ்த்து போடுகிறார். இது எனக்கு ஒரு படிப்பினை என்று அவர் உணர்ந்து கொண்டார். ஆம், தாவீதுக்கு ஆண்டவர் சொல்கின்றார், நீ விபச்சாரத்திலே பெற்றுக்கொண்ட பிள்ளை அது சாகவே சாகும். கர்த்தர் உன்னை மன்னித்தார், ஆனாலும் பாவத்து நிமித்தம் நீ சம்பாதித்த ஒன்று அது அழிந்து போகும் என்று சொல்லுகின்றார். ஆதியாகமம் இருபது ஆறு, நான் அறிந்திருக்கிறேன், நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன் என்றார். இரண்டு நாளாகமம் இருபது முப்பத்தி ஏழு, நீர் பொல்லாப்பு செய்கிறவனாகிய அகசியாவோடு கூடிக்கொண்டபடியால் கர்த்தர் உம்முடைய கிரியைகளை முறித்து போட்டார் என்றான். அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று. தீமைகளின் மூலமாக சந்தோஷத்தை பெற்று விடாதபடிக்கு கர்த்தர் முறித்து போடுகிறார்.
இவைகளெல்லாம் பாடங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. லஞ்ச பணத்திலே வீடு கட்டி சந்தோஷமாக அதிலே வாழ்ந்து விட முடியாது. அதை தண்ணீர் அடித்துக் கொண்டு போகும். அதிலே சமாதானம் உள்ள குடும்பங்கள் வசிக்க முடியாது. இப்படி பல காரியங்கள் இருக்கின்றன. ஆம், கர்த்தர் நீதியை சரி கட்டுகிற தேவன் பாவத்தை கண்டித்து உணர்த்துவார், சிலவற்றை முறித்து போடுகிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் இந்த நாளிலும் பதித்தருள்வாராக. ஆமேன்.